உணவு தண்ணீரின்றி இடிபாடுகளுக்குள் 9 நாட்கள் இருந்த சிறுவன் உயிருடன் மீட்கப்பட்ட அதிசயம். எவ்வளவு பலம் மிக்க இரும்பு கோட்டைகளில் இருந்தாலும், அதி உயர் மருத்துவமனையில் இருந்தாலும், ஒரு மனிதனின் உயிரை பறிக்க கடவுள் நினைத்து விட்டால் அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதே நேரம் கடவுள் ஒரு மனிதனை காப்பாற்ற நினைத்து விட்டால் அவன் எத்தகைய பாதிப்புக்கு ஆளானாலும் பிழைத்து விடுவான். இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவம் காசாவில் நடைபெற்றுள்ளது. ஒரு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் வீசிய ஏவுகணையால் அங்கிருந்த பல வீடுகள் தரைமட்டமாயின. அதில் இருந்தவர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். உரிய கருவிகள் இல்லாததால் இடிபாடுகளில் சிக்கிய பலரை உயிருடன் மீட்க முடியவில்லை. 30 பேரின் உடல்கள் எடுக்கப்பட்டன. இந்நிலையில் காயமடைந்து இடிபாடுகளில் சிக்கிய ஒரு சிறுவன் தொடர்ந்து உயிருடன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவனை மீட்கவும் கருவிகள் இல்லாத நிலையில் கைகளில் சிறு கருவிகள் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக இடிபாடுகள் அகற்றப்பட்டு 9 நாட்களுக்கு பிறகு அந்த சிறுவன் இருந்த இடத்தை அடைந்தனர். பிறகு அவனை அங்கிருந்து பத்திரமாக மீட்டனர். 9 நாட்களாக குடிநீர், உணவு இன்றி எலும்புக்கூடாக மாறிய அந்த சிறுவன் மீட்கப்பட்டான். அவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூட ஆம்புலன்ஸ் இல்லை. இதனை அடுத்து கழுதை வண்டியில் அவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். தங்களது ரத்தம் மலிவானதாக மாறியுள்ளதாக பாலஸ்தீனியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை மட்டும் 30,000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இடிபாடுகளில் சிக்கிய பலரின் உடல்கள் அதற்குள்ளேயே புதைந்து விட்டன. 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து உரிய சிகிச்சை கிடைக்காமல் வேதனைகளை அனுபவித்து வருகின்றனர்.